எந்தெந்த அரசியல் கட்சி தலைவர்கள் வந்திருக்கிறார்கள்? முழுமையான விவரங்கள் என்ன?
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் இமானுவேல் சேகரன் அவர்களுடைய நினைவிடம் உள்ளது. தியாகி இமானுவேல் சேகரனின் 67ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் சமுதாய தலைவர்கள், பொதுமக்கள் அனைவரும் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து தற்போது தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் 5 அமைச்சர்கள் தற்பொழுது நினைவிடத்திலே மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து அதிமுக சார்பிலும் மதிமுக சார்பிலும் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், நாம் தமிழர் கட்சி மற்றும் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டவர்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் 144 தடை உத்தரவு போடப்பட்டுள்ளது. சுமார் 6200 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சுமார் 350 அதிநவீன கேமராக்கள் ஆங்காங்கே பொருத்தப்பட்டுள்ளது. 5 ட்ரோன் கேமராக்கள் மற்றும் சோதனை சாவடிகள் ஆங்காங்கே நிறுவப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் போலீசாரின் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆங்காங்கே சோதனைக்கு பின்னரே ராமநாதபுரம் மாவட்டத்திற்குள் அனுமதிக்கப்படுகிறார்கள். மேலும் பிற மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள், வாடகை வாகனங்கள் வரக்கூடாது என்றும் அனுமதி பெற்றுத்தான் வர வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அதாவது டிராக்டர், லாரி மற்றும் டாடா ஏஸ் இருசக்கர வாகனங்கள் ஆகியவைகளில் அஞ்சலி செலுத்துவதற்காக வரக்கூடாது என்றும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அதாவது ஊர்வலம், பேரணி மற்றும் ஜோதி ஓட்டங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் இமானுவேல் சேகரன் அவர்களுடைய நினைவிடத்திலே அஞ்சலி செலுத்தும் விதமாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் ராமநாதபுரம் மாவட்டத்திற்குள் வரக்கூடிய வாகனங்கள், பேருந்துகள், அதாவது அரசு பேருந்துகள் இன்று ஒரு நாள் மட்டும் வழித்தடங்களை மாற்றி விடப்பட்டுள்ளது. அனுமதிக்கப்பட்ட வழித்தடங்களில் மட்டுமே வாகனங்கள் வர வேண்டும், அமைதியான முறையிலே அஞ்சலி செலுத்த வேண்டும் என்றும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் மட்டத்தில் மாவட்டம் முழுவதும் ஆங்காங்கே பாதுகாப்பு பணிகளை பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பாதுகாப்பு பணியை தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் கடுமையான சோதனைக்கு பின்பே இந்த இமானுவேல் சேகரன் அவர்களுடைய நினைவிடத்திலே அஞ்சலி செலுத்துவதற்கான ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் முதல் கட்டமாக தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் பிறந்த சொந்த ஊரான செல்லூர் பகுதியில் உள்ள கிராம பொதுமக்கள் அனைவரும் கூட்டாக வந்து மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து தியாகி இமானுவேல் சேகரனின் மகள் பிரபாவதி ராணி தலைமையில் அவருக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பேரன் ரமேஷ் குமார் அவர்கள் தன்னுடைய தாத்தாவின் வாழ்க்கை வரலாறு பற்றி ஆங்கிலத்தில் எழுதிய புத்தகத்தையும் இந்த நினைவிடத்திலே வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த ராமநாதபுரம் மாவட்டம் இன்று முழுவதும் ஒரு நாள் முழுமையான கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த பாதுகாப்பு பணியிலே போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தற்பொழுது ஒரு சில அரசியல் கட்சியினருக்காக ஆங்காங்கே நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் உரிய நேரத்தில் வந்து அஞ்சலி செலுத்த வேண்டும் என ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் சிங் உத்தரவு பிறப்பித்துள்ளார். பத்மா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி குமார்.